Hi love you, welcome to Harima fashion's. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா zari thread தான் பார்க்க போகிறோம். zari thread வச்சு எப்படியெல்லாம் யூஸ் பண்ணணும், எந்தெந்த இடத்துக்குலாம் வரும் அப்படிங்கிறது, எந்த ஷேப்பில் போடணும் அப்படிங்கிறது முதற்கொண்டு நான் சொல்லியிருக்கேன். ஸோ கம்பல்சரி இதுக்கும் டிசைன் போடணும். இந்த பேசிக் லெவலில் மட்டும்தான் நீங்கள் டிசைன்ஸ் அதிகமாக போடுற மாதிரி இருக்கும் ஒவ்வொரு ஸ்டிச்சஸ்க்கும். அட்வான்ஸ் லெவல்லாம் வந்துட்டிங்கன்னா நீங்கள் எதுக்குமே வந்து டிசைன்ஸ்லாம் போட தேவையில்ல. ஒரே ஒரு ப்ராஜெக்ட் மட்டும்தான் நீங்கள் போடுற மாதிரி இருக்கும், மித்தபடி எதுவுமே போட தேவையில்ல. ஸோ பேசிக் லெவல் மட்டும்தான் நீங்கள் இவ்வளோ ப்ராசஸ் பண்ணணும். ஏன் அப்படின்னா சில்க் த்ரெட் யூஸ் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். அதனால் அதுக்கு வந்து 35 கிளாஸஸ் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து சில்க் த்ரெட் பற்றி எந்த நாலேஜபிளுமே இல்லை, அது வந்து எனக்கு எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாது, அது எப்படி இருக்குன்னு தெரியாது, அது யூஸ் பண்ணனா இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வரும், த்ரெட் பிரிஞ்சு வரும், அருந்து வரும், அதே மாதிரி நம்மளுக்கு போடுறதுக்கு வராது சீக்கிரத்தில், அந்த மாதிரி எந்த வித ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் சரி, நீங்கள் எங்கேயாவது வேறு பக்கம் ஆரி ஒர்க் கற்றுருக்கீங்க, ஆனால் அவங்க வந்து சில்க் த்ரெட் பற்றி எனக்கு எந்த அதிகமாக சொல்லித்தரல, அந்த மாதிரிலாம் உங்களுக்கு எந்த வித ப்ராப்ளம்ஸ் இருந்தாலுமே நீங்கள் நம்ம சேனலில் 5 கிளாஸஸ் நீங்கள் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதில் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கும். ஸோ எந்த பெரிய சைஸ்லேருந்து சின்ன சைஸ் வரைக்கும் எந்த டிசைன்ஸ் கொடுத்தாலும் ப்ளவுஸ் ஒர்க்லேயும் சரி எங்கே கொடுத்தாலும் நீங்கள் போடுறதுக்கு தயாராக இருப்பீங்க. இப்போ வந்து நம்ம zari thread use பண்ண போகிறோம். zari த்ரெட்டுங்கிறது அதை விட ரொம்பவே ஈஸி தான் ஹேண்டில் பண்ணுறது. ஒரு சின்ன சின்ன இஷ்யூ தான் வரும். ஸோ அது என்னென்னு நான் இந்த வீடியோலேயே கொடுத்துருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுவும் இல்லாமல் நம்ம சேனலில் free aari class basic level போயிட்டுருக்கு. ஸோ நீங்களும் ஜாயின் பண்ணுறதா இருந்தால் ஸ்க்ரீனில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் வரும், அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு மித்த டீட்டெயிலாம் அதிலே கொடுக்குறேன். நீங்களும் குரூப்பில் ஜாயின் பண்ணி எப்படி அந்த ஸ்டிச்சஸ் போடுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க.
ஓகேங்க, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம zari thread first time zari thread எப்படி யூஸ் பண்ண போகிறது அப்படின்னு சொல்ல போகிறேன். ஆல்ரெடி உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும் zari thread எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி, தெரியாதவங்களுக்காக ஓகேங்களா எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு நான் சொல்ல போகிறேன். ஸோ இதில் என்னென்ன மைனஸு என்னென்ன ப்ளஸ்ஸு எல்லாமே சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் zari thread வாங்கியிருப்பீங்க. இதோட பிராண்ட் வந்து A1 Mamta brand ஓகேங்களா. இன்னொரு பிராண்ட் இருக்குது, அது தயாலஜி பிராண்ட் ஓகேங்களா. அந்த தயாலஜி பிராண்ட் வந்து எப்போ யூஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த A1 Mamta brand நீங்கள் யூஸ் பண்ணி பழகினதுக்கு அப்புறமேட்டு அதை யூஸ் பண்ணால் போதும். ஏன் அப்படின்னா அது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். தயாலஜி பிராண்ட் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் திக்காக இருக்குன்னு வைங்களேன். இந்த A1 இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இதுக்குள்ளே வந்து ஒயிட் கலர் த்ரெட் இருக்கும். A1 மம்தாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் உள்ளே வந்து த்ரெட் இருக்கும், மேலே வந்து கோல்டன் கோட்டிங் கொடுத்துருப்பாங்க. அதே வந்து தயாலஜி பிராண்டில் வந்து உள்ளே வந்து எல்லோ கலர் கோல்டன் கலர் மாதிரியே இருக்கும், மேலே வந்து கோல்டன் த்ரெட் வந்து கோட்டிங் கொடுத்துருப்பாங்க. இவ்வளோ தாங்க டிஃப்ரெண்ட்டு. ஆனால் அது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், இது கொஞ்சம் இப்படி மடங்குனா மடங்குற மாதிரி இருக்கும் ஓகேங்களா. அது ரொம்பவே சாஃப்டாக இருக்கும், த்ரெட் மாதிரியே இருக்கும். ஸோ அதுக்கு இதுக்கு இவ்வளோ தான் டிஃப்ரெண்ட்டு. நீங்கள் நல்லா யூஸ் பண்ணி பழகிட்டீங்க, அது கொஞ்சம் இன்னுமே தின்னாக இருக்கும். இது கொஞ்சம் திக்காக இருக்குல்ல, அது வந்து தின்னாக இருக்கும். ஸோ அது வந்து யூஸ் பண்ணும்போது அருந்து போகிற மாதிரி ஃபீலாக இருக்கும். ஆனால் இது வந்து அவ்வளோ சீக்கிரம் அருந்து போகாது. ரொம்ப இழுத்திங்கன்னா, ஹார்ஸாக இழுத்திங்கன்னா மட்டும்தான் அருந்து போகும். அதனால் இதில் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு அதுக்கு தயாலஜி வந்து ப்ளவுஸ் ஒர்க்கெல்லாம் யூஸ் பண்ணும்போது அதை யூஸ் பண்ணுங்கள், நான் இன்னுமே நல்லாயிருக்கும் ஓகேவா. இது வந்து ப்ராக்டிஸ் மட்டும் வச்சுக்கோங்க. எப்பயும் போல் நான் த்ரெட் நீடில் எடுத்திருக்கேன், ஒரு லைன் போட்டுட்டேன். ஸோ இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். எப்பயும் போல் நீங்கள் சில்க் த்ரெட் யூஸ் பண்ணி பழகிட்டிங்கனாவே இந்த zari த்ரெட்லாம் ரொம்பவே ஈஸி தான். என்ன இதில் வந்து ஒன்றுனா ரொம்ப இழுக்கக்கூடாது. ரெண்டாவது வந்து போட்டு திருப்பக்கூடாது. திருப்புனீங்க அப்படின்னா அந்த கோல்டன் கோட்டிங் வந்து வந்துடும், உள்ளே இருக்க ஒயிட் கலர் தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ ரொம்ப பார்த்து ஹேண்டில் பண்ணணும். ஸோ இப்படி மேலே இழுத்து ரொம்ப லூஸாக இப்படி, இப்போ இந்த இடத்துல இப்படி வராதுங்க, இப்படி இழுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா லூஸாக விட்டு இழுக்கணும். ஓகேங்களா? இப்படி வந்து இப்படி ஹார்ஸாக இழுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கிளாத் வந்து சுருங்கும். அதுக்கப்புறம் த்ரெட்டும் அறுந்து போயிடும். ஸோ என்ன பண்ணுறோன்னா லைட்டாக இப்படி திருப்பிக்கிறோம். திருப்பி இப்படி கொஞ்சம் லூஸ் விட்டு கீழே வந்து த்ரெட்டை வந்து பிடிச்சிட்டே இருக்கக்கூடாது, கொஞ்சம் லூஸ் விட்டுருங்க. லூஸ் விட்டதுக்கப்புறம் அளவாக எந்த அளவுக்கு வேணுமோ அப்படி போட்டுட்டு மறுபடியும் இப்படி இழுக்கணும். லூஸாக விட்டு இழுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ப்ராப்ளம், எந்த த்ரெட்டாக இருந்தாலும் அப்படி தான்.
ப்ராப்ளம் வராது.
ஸோ இதுவும் சேம், நீங்கள் சில்க் த்ரெட் யூஸ் பண்ணி பழகிருந்தீங்கன்னா இதெல்லாம் ரொம்பவே ஈஸி. அதுக்காக தான் இதில் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷனோ அதை நான் சொல்லிட்டேன்.
வந்து எண்டு not
போடுறதுமே ரொம்ப ஈஸி. செயின் ஸ்டிச் எப்படி போடுறோமோ அப்படியே தான். இப்போ போட்டுங்களா? போட்டதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன்னா எண்டு not போட்டுக்கிறேன். ஸோ எப்பயும் போல் விட்டு அதுக்கு பக்கத்துலேயே த்ரெட்டு கீழே மாட்டி மேலே இழுத்துக்கிறேன். இழுத்துட்டு இந்த சென்டரில் வந்து இப்படி பிடிச்சி இழுத்தோம் அப்படின்னா அழகாக நாட் விழுந்துரும். ஸோ இந்த மாதிரி அழகாக நாட் விழுந்துரும். இவ்வளோ தாங்க. இதில் போடுறதெல்லாம் ரொம்ப ஈஸி. இப்போ இந்த இடத்துல நான் ரொம்ப இழுத்ததுனால என்னாச்சுன்னா கிளாத் சுருங்கிருக்கு. இந்த மிஸ்டேக் வரக்கூடாதுன்னு தான் நான் இந்த மாதிரி பண்ணி காட்டினேன். அடுத்தது என்ன பண்ணுறோம் அப்படின்னா 3 லைன் போட்டு காட்ட போகிறேன். கண்டினியூ ஸ்டிச்சாக 3 லைன். அது எதுக்கு அப்படின்னா ப்ளவுஸ் போடும்போது ஓரத்தில் வந்து ஸ்டிச்சஸ் போடுறதுக்காக 3 லைன்ஸ் விடுவோம். ஸோ அது எப்படி போடுறதுன்னு உங்களுக்கு தெரியணும் இல்லையா? ஸோ அதனால் அது போட்டு காட்டுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மெத்தட் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அதையும் நான் எப்படின்னு சொல்லணும். ஸோ அதுக்காக தான் நான் இந்த ஸ்டிச் இப்போ போட்டு காட்டுறேன். எப்பயும் போல் நம்ம ஒரு செயின் ஸ்டிச் போட்டுக்கிறோம். ஸோ என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த இடத்துல அதை இப்படியே பேக் எடுத்தீங்க அப்படின்னா இங்கே வந்து சிங்கிள் லைன் பட்டன் ஹோல் மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி எடுக்கக்கூடாது. நான் ஐஸ்லாம் போடும்போது நான் ஒரு இடம் பா மாதிரி வரும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அந்த மாதிரி இப்படி அதுக்கு பக்கத்துலேயே ஸ்ட்ரைட்டாக சின்னதாக ஒரு செயின் இப்படி போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் கண்டினியூ பண்ணணும் பக்கத்தில் ஒட்டின மாதிரி. ஸோ அப்படி போடும்போது உங்களுக்கு இந்த எண்ட்லேயும் வந்து நீட் ஃபினிஷிங் கிடைக்கும் கரெக்டாக. இது வந்து மோஸ்ட்லி இந்த கண்டினியூ ஸ்டிச் எதுக்கு கொடுப்போம் அப்படின்னா ப்ளவுஸுக்கு ஸ்லீவுக்கு அந்த ஓரத்தில் ஸ்டிச்சஸ் போடுறதுக்காக யூஸ் பண்ணுவோம். ப்ளவுஸ் ஒர்க் வரும்போது இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதுக்காக இதை நான் சொல்லித்தரேன். இப்போ பாருங்கள், மேலேயும் கொண்டு வந்துட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறேன், அதை பக்கத்தில் ஒரு லைன் கொண்டு வரணும். ஸோ அதுக்கு ஒட்டின மாதிரி ஒரு குட்டியாக ஒரு செயின் போட்டுக்கிறேன். போட்டுட்டு அதை அப்படியே கண்டினியூ ஸ்டிச் கொடுக்குறேன். நம்ம கரெக்டாக போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ இங்கே எண்டு நாட்டும் போட்டுக்கிறோம்.
ரெண்டு நாட்டும் போட்டாச்சு. ஸோ இது கம்பல்சரி, இந்த ஸ்டிச் ரொம்ப இம்பார்ட்டன்ட், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஜிக்ஜாக் ஸ்டிச். ஸோ ஜிக்ஜாக்குமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். ஸோ அதுவும் எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இதுக்கு வந்து ரெண்டு லைன் கொடுத்து அதுக்கு மேலே நான் ஜிக்ஜாக் போட போகிறேன். சிங்கிள் லைனில் போடல, ரெண்டு லைனில் போடுறேன். ஸோ அதனால் இப்போ என்ன சொல்லியிருக்கேன், பேக் எடுக்கும்போது என்ன பண்ணணும், பக்கத்தில் ஒரு சின்ன செயின் போட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அதே தான் எல்லா பக்கமும் நம்ம கொடுக்குறோம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜிக்ஜாக்கும் போட்டு முடிச்சிட்டோம். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எல்லாருக்கும் ஒரு டவுட் வந்திருக்கும், என்ன அப்படின்னா, இப்போ ஜிக்ஜாக்குங்கிறது பார்த்தீங்கன்னா சிங்கிள் லைனாக இருந்தால் சென்டர் பாயிண்ட்டில் நம்ம எடுத்து போடுவோம். ஆனால் இப்படி டபுள் லைனாக இருக்கும்போது ரெண்டு ஈக்குவலாக வரல, ஒரு லைன் வந்து ஒரு இடத்துலையும் இன்னொரு லைன் ஒரு இடத்துலையும் வருது. நான் எப்படி வந்து சென்டர் பாயிண்ட்டை எடுத்து நம்ம ஜிக்ஜாக் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு டவுட் வரும். நீங்கள் எதுக்காக அந்த சென்டர் பாயிண்ட் எடுத்து போட சொன்னது அப்படின்னா, ஜிக்ஜாக் வந்து நீங்கள் ஒரே சைஸில் உங்களுக்கு போட தெரியாது, வர மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் சில்க் த்ரெட்டில் வந்து நம்ம சென்டர் பாயிண்ட்டை எடுத்து போட்டிங்க அப்படின்னா ஈக்குவலாக வரும் உங்களுக்கு. அந்த சைஸு ஜிக்ஜாக் சைஸ் வந்து ஈக்குவலாக வரும். ஒன்று பெருசு ஒன்று சின்னதாக வராமல் ஈக்குவலாக வந்தால் தான் அழகாக இருக்கும். ஸோ அந்த பாயிண்ட் எடுத்து நம்ம ஜிக்ஜாக் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதிலே எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருப்பீங்க. ஸோ அதனால் நீங்கள் ஜரி த்ரெட் வரும்போது நீங்கள் எப்படி வந்தாலும் அதே சைஸ் ஈக்குவல் சைஸ் ஆரம்பத்தில் என்ன சைஸில் போட்டோமோ அதே சைஸ் உங்களுக்கு வந்துடும். மாதிரியெல்லாம் நீங்கள் அவுட்லைனுக்கு கொடுத்தீங்க, அதாவது ஒரு இடத்துல த்ரெட் ஒர்க் கொடுக்குறீங்க, அது சென்டரில் வந்து இந்த மாதிரி ஸ்டிச்சஸ்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களால நம்ம எந்த ஸ்டிச் போட்டிருக்கோம் என்ன ஸ்டிச் போட்டிருக்கோம்னே அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. ஸோ இந்த மாதிரியும் போடலாம். உள்ளே வந்து சில்க் த்ரெட் கொடுத்து மேலே ஜரி த்ரெட்லையும் நீங்கள் வந்து ஜிக்ஜாக் போடலாம். இந்த மாதிரி நீங்கள் எல்லா டைப்லையுமே போடலாம். ஓகேவா? இப்போ நம்ம எண்டு நாட்டும் போட்டோம். இப்போ என்ன பண்ணுறேன் பாருங்கள், ஜிக்ஜாக் இதே மாதிரி ஜிக்ஜாக் நான் கொடுக்க போகிறேன். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சென்டர் பாயிண்ட்டே எடுத்து போடலாம், ஏன்னா இது சிங்கிள் லைனாக தானே இருக்குது.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கிள் லைன்லேயே ஜிக்ஜாக் போட்டாச்சு.
இது வந்து
பார்த்தீங்கன்னா சிங்கிள் லைன் செயின் ஸ்டிச், இது வந்து 3 லைன் செயின் ஸ்டிச், இது வந்து டபுள் லைன் செயின் ஸ்டிச்லேயே ஜிக்ஜாக் போட்டிருக்கு. இது சிங்கிள் லைன் செயின் ஸ்டிச்சில் ஜிக்ஜாக் போட்டிருக்கு. இப்போ அவ்வளோதாங்க. இப்போ இந்த மெத்தட்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃபியூச்சரில். ஸோ இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இது வந்து ப்ளவுஸ்க்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதை நான் இப்போ உங்களுக்கு ஷேப்ஸாக போட்டு காட்ட போகிறேன். ஸோ இதுதான் நம்ம ஆக்சுவலாக யூஸ் பண்ண போகிறோம். நெக்குக்கு பார்டராக ஸ்டிச்சஸ் போடுறதுக்காக யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுவே நான் இப்போ வந்து உங்களுக்கு ஷேப்ஸாக கொடுக்க போகிறேன். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த லைன் செயின் ஸ்டிச் வந்து கொடுக்கறதுக்காக பக்கத்தில் ஒரு செயின் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பேக் எடுத்து போடுறோம். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா மேலே வந்து ஈவன் ஆகிடும். அப்படியே நீங்கள் பேக் எடுத்தீங்கன்னா மேலே வந்து ஷார்ப் ஆயிடும். ஸோ அப்படி இருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், நான் என்ன பண்ணுறேன்னா அடுத்த லைன் கொண்டு போகிறதுக்காக பக்கத்தில் ஒரு செயின் போட்டு அதை அப்படியே பேக் எடுக்கிறேன். நல்லா ஒட்டி ஒட்டி போடணுங்க, அந்த கேப்புங்கிறதே தெரியக்கூடாது. ஸோ நம்ம இது எதுக்காக போடுறோம் அப்படின்னா, நமக்கு வந்து இங்கே எடுத்ததுமே நம்ம பீட் ஒர்க் கொடுத்தோம் நெக்கில் அப்படின்னா ஸ்டிச்சஸ் போடும்போது ஊசி உடஞ்சிரும். ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம கொஞ்சம் கேப் விடணும். அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த செயின் ஸ்டிச் நம்ம போடுறோம். இந்த செயின் ஸ்டிச் மேலேயே அவங்க வந்து ஸ்டிச்சஸ் போடுவாங்க. அப்போ நமக்கு வந்து என்ன ஆகும், ஃபுல் கவரேஜ் ஆகிடும் அந்த இடம் ஃபுல்லாக. ஸோ நம்ம அதுக்காக தான் இந்த செயின் ஸ்டிச் போடுறோம். என்ன ஷேப் கொடுத்துருக்காங்களோ அந்த ஷேப்பில் நம்ம ஃபஸ்ட் எடுத்ததுமே நம்ம செயின் ஸ்டிச் தான் கொடுக்க போகிறோம். அது இந்த மாதிரி கண்டினியூ ஸ்டிச் தான் கொடுக்க போகிறோம். ஸோ அப்படி கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, இங்கே கொஞ்சம் கோணல் மாணலாக நீங்கள் போட்டுட்டீங்க எடுத்ததுமே அப்படின்னா உங்களுக்கு அந்த ஸ்டிச்சு ஃபுல்லாக ஒரு ஒன் இன்ச் ஃபுல்லாக நீங்கள் டிசைன் போடுறீங்க அப்படின்னா அது எல்லாமே அதே ஷேப்லேயே வந்துடும். ஸோ அதனால் இந்த செயின் ஸ்டிச் போடும்போது இந்த ஷேப் வந்து மாறாமல் போடணும். ஸோ அதை கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. இங்கே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது ஃபுல்லாக கொஞ்சம் எங்கேயாவது கோணல் மாணல் ஆயிடுச்சு அப்படின்னா ஃபுல்லாக அந்த ஸ்டிச்சஸ் எங்கெல்லாம் நீங்கள் பீடு கொடுத்தாலும் சரி, எந்த ஒர்க் கொடுத்தீங்கனாலும் அது எல்லாமே கோணல் மாணல் ஆகிடும். ஸோ இங்கே நீங்கள் போடும்போதே கரெக்ட் பண்ணி போடணும். ஸோ இதுதான் இந்த ஸ்டிச் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கரெக்டாக போட்டு பழகிக்கோங்க. ஏன்னா எல்லா ப்ளவுஸ்லையுமே நீங்கள் இது கொடுக்கணும், ஸ்லீவுக்கும் கொடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் முடிச்சுக்கிறேன், இங்கேயே எண்டு not போட்டு முடிச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எண்டு நாட்டும் போட்டு முடிச்சிட்டேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துலையும் நமக்கு அந்த த்ரீ லைன் போட்டிருக்கோம். இந்த இடத்துலையும் அதே இருக்கு பாருங்க திக்கா. ஸோ அதே மாதிரியே இருக்கணும். இதுக்கு தான் இந்த ஸ்டிச் போட சொன்னேன்.
இந்த ப்ராக்டிஸ்
நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு கம்பல்சரி உங்களுக்கு ஜரி த்ரெட்டோட ப்ராக்டிஸ் முடிஞ்சிரும். ஓகேங்களா? அதனால தான் இதுக்கு ஒரு கிளாஸ். ஓகேவா? அதுக்கப்புறம் இதுக்கு வந்து ஒரு டிசைன் ஒன்று போடணும்.
அந்த டிசைனில் நீங்கள் வந்து எல்லா ஸ்டிச்சஸுமே மிங்கிள் ஆகிற மாதிரியும் போடலாம், இல்லை ஏதோ ஒரு ஸ்டிச்சஸ் மட்டும் நீங்கள் போடுற மாதிரி போடலாம். அது உங்களோட சாய்ஸ். எனக்கு தேவை இதில் நீங்கள் ட்ரைன் அப் ஆகணும். ஸோ அதனால் நீங்கள் வந்து இது ஒரு டிசைன் கம்பல்சரி போடணும். அதுவும் 15 சென்டிமீட்டருக்கு எபோ இருக்கணும்.
இன்னிலேருந்து
Zari thread class, bead work, சீக்வன்சஸ்லாம் வச்சு எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு நான் சொல்ல போகிறேன். ஸோ இனிமேல் வந்து ஸ்கிப் பண்ணவே கூடாது, ஒரு வீடியோ கூட ஸ்கிப் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு வீடியோவிலையும் நான் ஒவ்வொரு ஸ்டிச்சஸ் நான் சொல்ல போகிறேன். ஓகேங்க, அவ்வளோதான் இந்த வீடியோ முடிஞ்சது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you. உங்களுக்கு ஏதோ டவுட்ஸ் அண்ட் கிளாரிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.